அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் சூரத் இக்லாஸ். நாம் எல்லாம் ஈஸியாக ஓதுகிற ஒரு சூரத்து தான் சூரத் இக்லாஸ். இந்த சூறாவை ஓதினால் தாராளமான நன்மைகள் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் மரணிப்பதற்கு முன்பாக 1,00,000 சூரத் இக்லாஸ் ஓதியிருக்கணும். நாம் முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக ஓதினால் போதுமானது. அப்படி கணக்கு வைத்து ஓதி 1,00,000 ஆக்கி வைக்க வேண்டும். நாம் இறந்து போகும்போது 1,00,000 இக்லாஸோடு போக வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஒரு நோயாளி படுக்கையில் இருக்கும்போது இக்லாஸ் ஓதி கொண்டிருக்கிறான். அப்படியே அவன் இறந்து விடுகிறான் என்றால் மறுமையில் 2 மலக்குகள் அவரை சுமந்து கொண்டு சொர்க்கம் செல்லுமாம். அவ்வளவு நன்மை உள்ளது இந்த சூரத் இக்லாஸுக்கு. தினமும் இதை ஓதுங்க. எந்த ஒரு சின்ன நோய் வந்தாலும் நாம் சூரா இக்லாஸை ஓத முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய நோயிலிருந்து அல்லாஹ் தஆலா ஷிஃபா நல்குவானாக. தாராளமாக ஓதுங்கள். 1,00,000 சூரா இக்லாஸை ஓதுவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வான். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.